Astro Babu online T V, ஜோதிடம், ஆன்மீகம், வாழ்வின் வழிகாட்டி.
அஸ்ட்ரோ பாபு யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அடியேன் அஸ்ட்ரோ பாபு பேசுகிறேன். நான் எப்பொழுதுமே வந்து ஒரு வீடியோ போடுவது வந்து என்னென்னா, இந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள், நெகட்டிவாக பெருசாக எழுதி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒரு ஒரு வருடங்களுக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்லாம் இல்லாமல், இயல்பான ஒரு சாதாரண வாழ்க்கை நிலையில் இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய வாழ்வாதாரத்திற்கு எவ்வளவு விஷயமா நேர்மறையான பாசிட்டிவான விஷயங்களை இந்த ஜோதிடத்தில் சொல்ல முடியும் என்பதற்காகத்தான் நான் வீடியோவை போடுகிறேன். அதுபோல் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு பெரிய மனக்குழப்பத்தையும் ஒரு பயத்தையும், அதே போல் ஒரு ஏதோ ஒரு நடக்க போகிறது அப்படின்ற ஒரு இமேஜினேஷனுக்குள்ளே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுக்கக்கூடிய விஷயங்களான இந்த சனி சனியை பற்றி நான் நிறைய பேசியிருக்கிறேன். இருந்தாலும் சனி உச்சம் பெற்று சிலவங்களுக்கு ஒரு பெரிய டவுட் வந்துடும், சனி உச்சம் வாங்கிட்டாரு அது ஒரு பெரிய உச்ச நிலைக்கு போயிடுவாங்க அப்படின்லாம். அப்படி இல்லை, சனி உச்சம் பெற்றும் அந்த சனி ஆறு எட்டு பனிரெண்டுகளில் மறைந்தால் அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு செய்தி படிக்க நேர்ந்தது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயப்படுறாங்க. அது அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் கூட மிகப்பெரிய பயமுறுத்தலாக இருக்கிறது. முதல்ல சனி ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் மறைந்துட்டால் உங்களுக்கு ஆயுள் பாவம் அவுட்டு, நீங்கள் அற்ப ஆயுள் அப்படின்றாங்க. ஏன்னா அவர் அவர்கள் புரிந்து கொண்ட விஷயம், ஜோதிடத்தை பற்றி அவர்களுடைய அனுமானம் அல்லது அணுகுமுறை அல்லது புரிந்து கொண்ட விஷயம், அதை வைத்து தானே வெளிப்படுத்த முடியும். அப்போ அவர்களை பொறுத்தவரை சனி என்பவன் ஆயுள்காரகனோடு நின்று விட்டார். சனி என்பவன் கர்மக்காரகனாகவும் இருக்கிறார் அப்படின்றது ஒன்று தெரியாது. அப்புறம் இரண்டாவது ஒரு விஷயம், இந்த சனி உச்சம் பெற்றால் அப்படின்னு சொல்லும்போது சனி துலாத்தில் இருப்பார். ஆறு எட்டு பனிரெண்டுகளில் உச்சம் பெற்று ஆறு எட்டு பனிரெண்டுகளில் மறைந்தால்னு அப்படின்னு ஏதோ பயங்கரமா ஒரு ரகசியத்தை பின்னி ஏதோ கதை சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் எது மறையும், எப்படி மறையும், என்ன லக்னத்துக்கு அப்படின்றத சொல்ல மாட்டாங்க, அதை மறைச்சிருவாங்க. ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் சனி உச்சம் பெற்று மறைந்தால் அப்படின்னா ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல சனி நிற்கும் துலாத்துல, விருச்சிக லக்னத்துக்கு பனிரெண்டில் சனி நிற்கும் துலாத்துல, மீன லக்னத்துக்கு எட்டுல சனி நிற்கும் துலாத்துல. அப்ப இப்படி சொல்லிட்டு போலாம்ல, விருச்சிக மீன ரிஷப லக்னத்துக்குன்னா அவங்க வரையும் அட்லீஸ்ட் பயப்படுறது அவங்க வரையும் பயப்படுவாங்கல்ல. அப்படி அல்லாமல் இது ஒட்டுமொத்தமாக இதை சூட்சமமாக சொல்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள். சனி உச்சம் பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் மறைந்தால் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ உச்சம் வாங்கிட்டாரு சனி, அப்போ உச்சம் வாங்கின சனி வேஸ்ட்டு. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிடுறாரு, அப்போ அதனால உச்சம் வாங்கினது வேஸ்ட்டு. அப்போ எட்டாம் பாவத்தில் இருந்தால் அவமானம், ஜெயில் வாழ்க்கை, சமூகத்தினால் ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவமானம், இந்த மாதிரியான விஷயத்தை கொடுக்குறாங்க. பனிரெண்டில் சனி இருந்தால் அப்படின்னும் போது சனியே பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டான்னா உனக்கு ஆயுள் பாவமே இல்லாமல் போயிடும், உன்னால் நிம்மதியாக தூங்க முடியாது, அப்படி இப்படின்னு ஒரு பெரிய கதை. அதே போல் ஆறாம் இடத்தில் சனி உச்சம். அப்போ ஆறாம் பாவத்தில் ஒரு ஒரு கிரகம் உச்சமாங்கிறதுனா பெரிய கடன் ஆயிடுவேன், நோயாளி ஆயிடுவேன், அப்படி ஆயிடுவேன், இப்படி ஆயிடுவேன். இதுபோல் இந்த பயமுறுத்தலை போக்குவதற்காகத்தான் இந்த வீடியோ. அப்படிலாம் ஒரு சமாச்சாரமும் கண்டிப்பாக முதல்ல கிடையாது. என்ன காரணம்னு அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். நீங்கள் சனி இருக்கக்கூடிய பனிரெண்டு லக்னத்துக்கு எடுத்துக்கங்க. ஒரு பாவத்திற்கு நல்லவனாக வருவார், ஒரு பாவத்திற்கு கெட்டவராக வருவார். இதில் ஒரே ஒரு பாவத்திற்கு மட்டும்தான், ஒரே ஒரு லக்னத்திற்கு மட்டும்தான், துலா லக்னத்திற்கு மட்டும் முழு பரிபூர்ண யோகாதிபதியாக வருவார். நாலு ஐந்து குடையவனாக வருவார். இப்போ முதல்ல இருந்து சொல்கிறேன் பாருங்க. மேச லக்னத்துக்கு பத்து பதினொன்றுக்கு உண்டான அதிபதி, மேச லக்னத்துக்கு சனி பாதகாதிபதி. ஃபர்ஸ்ட் பதினோராம் அதிபதி பாதகாதிபதியாக வந்துடும். அப்போ பத்தாம் பாவம் அவங்க வேலை செய்யும். பத்து பதினொன்றாம் பாவம் ரெண்டு பாவம். ரிஷப லக்னத்துக்கு ஒன்பது பத்து குடைவன், தர்ம கர்மாதிபதியும் அவனே, பாதகாதிபதியும் அவனே. அப்போ அதுலேயும் ஒரு பங்கு நல்லபடியாக வேலை செய்யும். எல்லாத்துலேயுமே எல்லா லக்னத்துக்கும் அப்படிதான் இருக்கும். மூணாம் இட மிதுனத்தை எடுத்து பார்க்கிற பொழுது எட்டு ஒன்பது கூடையவராக வருவார். அப்போ எட்டாம் பாவம் ஒரு பிரச்சனையை கொடுத்தால் ஒன்பதாம் பாவம் வழி கிடைக்கும். அதே போல கடக லக்னத்துக்கு வருகிற பொழுது ஏழு எட்டு குடையவனாக வருவார். அப்போ திருமணத்தை தீர்மானிப்பவனுமே சனியாக வருவார், அதில் பிரச்சனை கொடுக்கக்கூடியவனுமே சனியாக வருவார். சிம்ம லக்னத்திற்கு எடுத்துக்கொள்ளுகிற பொழுது ஆறு ஏழு குடைத்தனாக வருவார். கன்னி லக்னத்துக்கு எடுத்துக்கொள்ளுகிற பொழுது ஐந்து ஆறு குடைத்தனாக வருவார். துலா லக்னத்திற்கு எடுத்துக்கொள்ளுகிற பொழுது நாலு ஐந்து குடைவனாக வருவார். விருச்சிக லக்னத்துக்கு எடுத்துக்கொள்கிற பொழுது மூன்று நான்கு குடைவனாக வருவார். இதுபோல ஒரு ஒரு விஷயமும் எல்லா லக்னத்திற்குமே சனி ஒரு பாவம் நல்ல பாவம், ஒரு பாவம் கெட்ட பாவமாக இருக்கும். இப்ப சனி அப்படின்னு சொன்ன உடனே சனியினுடைய காரகத்துவத்தை எடுக்கிறாங்க. அப்ப சனியினுடைய பாவத்தை எடுக்கணும் இல்லையா? அப்ப பாவத்துல அந்த கெட்ட பாவத்தை மட்டும் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும்? அதுல ஒரு நல்ல பாவம் இருக்குது. எல்லா லக்னத்திற்கும், மேச லக்னத்திலிருந்து மீன லக்னம் வரை பனிரெண்டு லக்னத்திற்கும், மீன லக்னமே எடுத்துட்டா கூட பதினொன்னு பனிரெண்டு குடையவனாக வருவார். வருமானத்தையும் அவரே கொடுப்பார், செலவையும் அவரே கொடுப்பார். அப்ப அந்த நல்ல பாவத்தினுடைய தன்மைகளும் வேலை செய்யும் தானே. சரி, இப்ப அதுல நல்ல பாவம் அதிகமாக வேலை செய்யுமா, கெட்ட பாவம் அதிகமாக வேலை செய்யுமா அப்படின்னு அதையும் நாம் உள்ளார்ந்து போய் பார்க்க வேண்டும் அல்லவா? அதை பார்க்கக்கூடிய கிரகங்கள், அது சம்பந்தப்படக்கூடிய கிரகங்கள், இந்த சனி ஏறி இருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த சனி வந்து உச்சம் பெறுகிற பொழுது இன்னொரு ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் இந்த துலா ராசியிலே நடு நட்சத்திரமாக சுவாதி நட்சத்திரம் வரும். அதனால இதை பாதசாரம் எடுக்கிறதுமே கொஞ்சம் சிரமம். ஏன்னா பாதசாரம் எடுக்கலாம், நவாம்சத்தில் பார்க்கலாம்னு பார்க்கிற பொழுது இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை, இந்த பக்கம் விசாகம், ஒரு பாதம் வரும், அந்த பக்கம் ரெண்டு பாதம் வரும். இது இது இதை தவிர மித்த நான்கு பாவங்கள், நான்கு பாதங்கள் சென்டர் பாயிண்ட்ல சுவாதி வந்துருவார். இந்த சுவாதி ராகுவினுடைய நட்சத்திரம் ஆச்சுங்களா. அதனால என்னன்னா மற்ற இது செவ்வாய் எடுத்திருக்கக்கூடிய ஆதிபத்தியம், செவ்வாய் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை வைத்து இந்த சனியினுடைய பாவம் மாறாது, சனியினுடைய பலன் மாறாது. அதே போல விசாகம் குருவினுடைய தன்மையிலும் இந்த பாகம் ரொம்ப கம்மியான டைம் தான். அந்த இரண்டரை ஆண்டுகள்னு சொல்லக்கூடிய முப்பது மாதங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பா ஒரு முப்பது ஆண்டுகள்னு சொல்லக்கூடிய அந்த சனியினுடைய பய பயண காலங்களில் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கிறது. அப்போ முப்பது மாதம் ஒன்பதாக பிரித்தோம்னா ஒரு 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 மூணு புள்ளி முப்பத்தி மூணு மாதம் ஒரு ஒரு பாதத்திற்கு. அப்போ இதில் பாருங்க, நாலு மாதம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுகள் ஒன் ஒரு ஒரு ஆண்டுகள் பதிமூணு மாதங்கள் வந்து இதில் பயணிக்கும். இந்த பதிமூணு மாதங்கள் ராகுவில சுதா சுவாதியில அவர் அமருகிறார் என்றால் இதில் நிறைய விஷயங்கள் கொடுக்குறாங்க. இந்த பாவத்தில் இந்த டிகிரியில் அமர்ந்தால் அவர் உச்சம் பெறுகிறார், இல்லைன்னா உச்சம் இல்லை அப்படின்லாம் கதையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் ஆனால் அது உச்சம் தானே, துலாம் என்பது உச்சம் தான். அப்போ அதில் ராகு ஸ்டார் ஏறிட்டார் அப்படின்னா சனி ராகு காம்பினேஷன் நம்ம நிறைய பேசியிருக்கோம். பெரிய வித்தியாசமான யாராலும் யோசிக்க முடியாத இப்படிப்பட்ட ஒரு தன்மைகளில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இப்போ ஆறாம் பாவத்தில் சனி அமர்ந்திருக்கிறார் என்றால் ரிஷப லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி ஆறிலே அமர்ந்திருக்கிறார். ரெண்டு விதமாக இதை எடுத்துக்கலாம். நல்ல விதமான வேலை கிடைத்து அந்த வேலையில் நல்ல ஒரு உச்சநிலைமை அடைந்து அவருக்கு உண்டான பாக்கியங்கள், வீடு, வசதி, வாகனம், அவருடைய தொழில், கர்மா எல்லாத்தையும் சிறப்பாக அமைச்சிப்பார்னு எடுத்துக்கலாம். பொதுவாகவே ஆறிலே ஒரு கிரகம் உச்சம் பெறுவது வந்தது என்னை பொறுத்தவரை ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சில் அது ரொம்ப நல்லது. சத்ரு ஜெயம்னு சொல்லுவாங்க, எதிரிகளை நின்று ஜெயிப்பவர். கஜகேசரி யோகம்னு ஒரு விஷயத்தை சொல்றாங்க, அது கலைஞர் கருணாநிதிக்கு இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கஜகேசரி யோகம் வந்து ஒன்று நாலு ஏழு பத்துகளில் சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்துகள் குரு அமர்ந்தாலும் சொல்றாங்க. அப்ப கஜகேசரி யோகம்ன்றது என்ன? கஜம்னா யானை, கேசரினா சிங்கம். அப்ப ரெண்டு மோதி யார் வெற்றி பெறுவார் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை கொடுக்கும். அதுதான் கருணா கலைஞருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டங்கள். ஆனால் தலைமையிடத்திலே இருந்தார், ஒவ்வொன்றையும் போராடி போராடி வெற்றி கொண்டே தலைமையிடத்தில் இருந்தார். அதுபோலதான் இந்த சத்ரு ஜெயமும் பிரச்சனைகள் வரும், நோய் நொடிகள் வரும், எல்லாவற்றையும் வென்று வாழ்க்கையை ஜெயிப்பார்கள். ஆறிலே ஒரு கிரகம் உச்சம் பெற்றார். இப்போ உச்சம் பெற்ற கிரகம் ஆறிலே மறைந்திருக்கிறதுன்னு நெகட்டிவா சொல்ல வேண்டாம். ஆறிலே ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறது அப்படி எடுத்துக்கலாம். ஏன் ஜோதிடம் என்பது அந்த கிரகமும் கிரக பாவங்களும் கிரக காரகங்களும் நிகழும் தானே. அதை ஏன் நெகட்டிவாவே நீங்க எடுத்துக்கிறீங்க? பாசிட்டிவா எடுத்துக்கலாம். ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் சத்ரு ஜெயம், அவரை வெல்வது கடினம், எத்தனை எதிரிகள் வந்தாலும் ஜெயிப்பார். அதே போல எட்டாம் பாவத்திலே அப்படின்னு மீன லக்னத்துக்கு எடுக்கலாம். சரி சார், ஆறு பரவாயில்ல, எட்டை சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னா எட்டாம் பாவத்திலே கிரகம் உச்சம்.
இப்போ மீன லக்னத்திற்கு எடுக்கிற பொழுது அவர் எத்தனாவது வருவார்? பதினொன்று பன்னிரெண்டாக வருவார். அப்போ எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வெளிநாட்டு வாழ்க்கையை கொடுக்கும். எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை கொடுக்கும். இது ஆறாம் பாவம். அப்போ அவர் தொழில் சார்ந்து, அதாவது வேலை சார்ந்து, ஊழியம் சார்ந்து அவர் வெளிநாட்டுக்கு போய் பிழைப்புத்தனம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். ஏனால் மீன லக்னத்திற்கு பதினொன்றுக்கும் பொறுப்பை அவரே எடுக்கிறார் சனியை. அப்போ அதன் மூலியமாக லாபம் வரும், அவர் இன்னும் சிறப்பாக இருப்பார். அப்புறம் எதிர்பாராத அன்எக்ஸ்பெக்டட் இன்கம்ஸ் நிறைய வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க மீன லக்னத்தில் இருந்து மீன லக்னத்தில் இருந்து சனி எட்டாம் பாவத்தில் இருக்கிற பொழுது இந்த ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் வரும். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நிகழும் அப்படின்றது இதை முடிச்சுட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். அப்போ வெளிநாடு பயணம், அதன் மூலியமாக வேலை, அதன் மூலியமாக வருமானம், அதன் மூலியமாக வாழ்க்கை ஸ்திரப்படும். சரி, பனிரெண்டாம் பாவம் அப்படின்னு வந்துடும் விருச்சிக லக்னத்திற்கு. இந்த விருச்சிக லக்னத்திற்கு பனிரெண்டில் சனி அமர்கிறார். இவர் மூன்று நான்கு உடையவனாக வருவார். அப்போ மூன்று நான்கு உடையவனாக வருகிற பொழுது தம்பியால் பிரச்சனை, தம்பி இருக்க மாட்டாங்க, இல்லை அவர் கம்யூனிகேஷன் பண்ண தெரியாது, இல்லை எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல சைலண்டாக இருக்காரு, அம்மாவுக்கு உடம்பு தொந்தரவு, இல்லை அம்மானால செலவு, அம்மாவனுடைய குடும்பம், இதெல்லாம் ஒரு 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 பாயிண்ட் சொல்லுவாங்க. ஆனால் நாலாம் அதிபதி உச்சமாக இருக்கிறார் ப பனிரெண்டில். அப்போ அவருக்கு இயல்பியா இயல்பாகவே ஒரு விஷயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும் தானே, நல்ல போகங்கள் அமையும் தானே. போகங்கள்னு நீங்கள் யாரத்தில் எடுத்துக்கணும், அயன சயன சுகங்கள், நல்ல சுகங்கள் அமையும். ஃபாரின் வாழ்க்கையில் போய் அனுபவிப்பார், நிறைய ஃபாரின் ட்ரிப்ஸ் போவாங்க, ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும். நல்ல ஒரு அவர் படுக்கக்கூடிய பெட்டு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கும். இப்படிலாம் எடுத்துக்கலாமே. ஆனால் இது இந்த ஆறு எட்டு பனிரெண்டை பயமுறுத்திய ஒரு விஷயம். இதில் இன்னொரு ஒரு சூட்சமான ஒரு விஷயம் இருக்கிறது. சனி முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அங்கே வருவார். அப்ப அந்த முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை, முப்பது ஆண்டுகளில் பிறக்கக்கூடிய அந்த ஜனனம் தான் சனி அங்கே உச்சமாக இருக்கும். இப்போ அநேகமாக நான் நினைக்கிறேன் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலுகளில் சனி அங்கே உச்சமாக இருந்தது. அதுக்கப்புறம் முப்பது ஆண்டுகள் போடுங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நிற்க மறுபடி ரெண்டாயிரத்தி பதினாலில் மறுபடியும் வந்து நிற்கும். அப்போ இந்த முப்பது ஆண்டுகளுக்கு தான் இந்த பலன்கள். இது உச்சம் பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படின்றது பனிரெண்டு ராசியை இந்த லக்னம் சுற்றி வருகிற பொழுது ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம்.
அப்போ இரண்டரை ஆண்டுகள் சனி துலாத்தில் அமர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆறு மணி நேரம் இந்த விருச்சிகம், மீனம், ரிஷப லக்னத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளினுடைய அனைவரினுடைய நிலையும் இந்த அளவுக்கு மோசமான ஒரு பலனை சந்தித்திருக்கிறதா? அதாவது இந்த மாதிரி நான் சொன்னதல்ல, மீடியாக்களில் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான நிலையினுடைய பலன்களை அனுபவித்திருக்கிறதா என்றால் இல்லை. ஏன்னா இதை மட்டும் எடுத்துக்கொண்டு பேசக்கூடாது அல்லவா? அந்த ஓர் ஆண்டுகளில் அது அது நிற்கக்கூடிய அந்த பதிமூணு மாசங்கள் கூட வச்சுக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தினுடைய காலில் நிற்கக்கூடிய பதிமூன்று மாதங்களில பல்வேறு கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. அதனுடைய எல்லா பலனும் சேர்ந்துதான் இதை தொடும். பொதுவாகவே சனி உச்சம் பெறுவது நல்லதா? நல்லது, மிகச்சிறப்பு, அருமையான கர்மா. எவ்வளவு கடினமான கர்மாவாக இருந்தாலும் அந்த கர்மாவை வென்று வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இந்த உச்ச சனி கொடுத்துவிடும். இல்லை சார், நிறைய பேர் சொல்றாங்க டைரக்டா வந்து அவர் பலம் பெறக்கூடாது. அப்படி யாரும் டைரக்டா இன்டைரக்டாலாம் ஒன்றும் கிடையாது. கிரகங்கள் அதனுடைய வேலைகளை செய்யும், அதனுடைய காரகங்களை நிகழ்த்தும், அதனுடைய குணாதிசயங்களை நிகழ்த்தும். அப்போ இந்த சனியினுடைய ஆறு எட்டு பனிரெண்டு அப்படின்றத கூட எடுத்துக்கிறாங்க. ஆனால் உச்சம் பெற்றாச்சு அப்படின்னும் போது ஒரு அவங்களுக்கு ஒரு திருப்தி வந்து ஒரு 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 போஸ்ட் ரீச் பண்ணிட்டோம். ஆனால் அங்கே போனோன்னா ஆறு எட்டு பன்னெண்டுன்றாங்க சார், அதனால் எதுவுமே இல்லாமல் போயிடுமோன்னு ஒரு பயம் இருக்குது, ஒரு பிரச்சனை வருது. அப்படிலாம் இல்லை. நான் பன்னெண்டு லக்னத்துக்கும் சனியினுடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டேன். அப்போ அதை மைனஸ்ல இருக்கிறது மட்டும் எடுத்துக்க, இன்னொரு பாவமும் அவருக்கு வேலை செய்யும். அந்த இன்னொரு பாவம் பாசிட்டிவான பாவம் இருக்கிறது, அவர் வேலை செய்வார் தானே. மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதியும் அவரே, பத்தாம் அதிபதியும் அவரே, அவர் ஏழில் உச்சம் பெறுகிறார். அப்ப மனைவி மூலியமாக ஒரு நல்லபடியாக தொழில் அமையும், கலத்திரம் மூலியமாக நல்லபடியாக தொழில் அமையும். இல்லை இவர் இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னராக இருப்பார், ஒர்க்கிங் பார்ட்னர் சூப்பரான ஒரு பார்ட்னராக இருப்பாங்க, பிஸ்னஸ் ஃபண்டாஸ்டிக்காக போகும் ஏழாம் இடத்துல இருக்கிற பொழுது. அப்புறம் சனி, இது வந்து சனி வெறும் உச்சம் பெறுகிறதுக்கு மட்டுமான உதாரணம். இப்போ ஆறு எட்டு பன்னிரெண்டுகள்னு சொல்லுகிற பொழுது ரிஷபமும் விருச்சிகமும் மீனத்தை பற்றியும் சொல்லிவிட்டேன். அப்ப இந்த பாசிட்டிவ்னஸ் நிறைய பேருக்கு நடந்திருக்கிறது தானே. மீனலக்கணக்காரர்களுக்கு எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் வேலை செஞ்சு அதன் மூலியமாக சம்பாதித்து நல்ல நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளும் இருக்கிறது தானேங்க. அது எதுக்கு நம்ம அவமானம் ஜெயிலு அப்படின்னு எடுத்துப்பானே, நல்ல விதமான விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். சரி, இதெல்லாம் நிகழ்கிறது அப்படின்போது அது நிகழ்கிறது கர்மாவன் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்படி இல்லைன்னா அதுக்கு ரெமெடி வேற ஏதாவது அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதினுடைய நிலைப்பாடுகளை நாம் கையில் எடுத்து பயணித்தால் போதுமானது. சரி, இவ்வளவு ஒருவேளை இப்போ இப்படி சொல்லிடல, இப்போ பாசிட்டிவாக சொல்லிட்டோம் நாங்கள். அதாவது இதை இதை சமாளிப்பதற்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, சார் காலபை சனியை வந்து நீங்கள் வெல்ல வேண்டும் என்றால் இரண்டே வழிபாடுகள் தான். ஒன்று அனுமரினுடைய வழிபாடு, அது நீசம் பெற்றதற்கு அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டுகளில் மறைவர்களுக்கு. உச்சம் பெற்றவர்களுக்கு காலபைரவரினுடைய நிலைப்பாடு மிக மிக முக்கியம். மிகப்பெரிய கொடு கஷ்டங்களை அனுபவிக்கிறார், அவமானங்களை சந்திக்கிறார், வாழ்க்கையில் கடன் தொந்தரவுகள் இருக்கிற, உடம்புல நோய் நொடி பிரச்சனைகள் இருக்கிறது அப்படின்னும் போது அஷ்டமி திதி அன்னைக்கு தேங்காயில் தொடர்ந்து ஐந்து அல்லது ஏழு வாரம் நீங்கள் அஷ்டமி திதி அன்னைக்கு காலபைரவர் சன்னதியில் விளக்கு போட்டுட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு தன்மை அது கொடுக்கும். ஆகவே நண்பர்களே, மீண்டும் ஒரு வீடியோவில் இதுபோல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய நேர்மறையான பாசிட்டிவான விஷயங்களை பேசி சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அஸ்ட்ரோபாபு. நன்றி, வணக்கம்.